வணக்கம் நண்பர்களே, வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவோட ஸ்பான்சர்ஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா SBO digital marketing. இது ஒரு online part time job company. எந்த ஒரு referral, selling இந்த மாதிரிலாம் இல்லாம ஒர்க்கை பேஸ் பண்ணி டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்ணி சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி தராங்க. இதுல உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தா ஸ்கிரீன்ல தெரிகிற இந்த 99941044160 என்ற WhatsApp நம்பருக்கு உங்களுடைய நேம் அண்ட் குவாலிஃபிகேஷனை சென்ட் பண்ணுங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support, முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
வணக்கம் மக்களே, Cinema Junkie சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். கடந்த சில நாட்களாக வெற்றிமாறன் சிலம்பரசன் படம் தொடங்குவதில் சிக்கல், படப்பிடிப்பு இன்னும் ஆரம்பிக்கலைன்னு பல செய்திகள் பரவிட்டு இருக்கு. இதோட உண்மை என்னன்னு இந்த வீடியோல பார்ப்போம். தானு தயாரிப்புல வெற்றிமாறன் இயக்கத்துல சிலம்பரசன் நடிக்கும் படம் STR49. இந்த படத்துல சிம்பு ரெண்டு விதமான லுக்ல நடிக்கிறாரு. ஒரு லுக் இளமையான சிம்பு. கதை வடசென்னை பின்னணியில உருவாகுது. ஆண்ட்ரியா, சமுத்திரகனி, கிஷோர், இயக்குனர் நெல்சன் உட்பட பலரும் நடிக்கிறாங்க. படத்தோட ப்ரோமோ வீடியோக்கான ஷூட்டிங் கூட நடந்தது. முதல் ஷெட்யூல் சென்னை எழும்பூர்ல உள்ள மியூசியத்துல 2 நாள் நடந்தது. இதுல சிம்பு, நெல்சன், பல துணை நடிகர்கள் கலந்துகிட்டாங்க. இரண்டாவது ஷெட்யூல் வளசரவாக்கத்துல பிரம்மாண்ட செட் போட்டு படமாக்கப்பட்டது. ஆனா இப்போ படம் டிராப் ஆயிடுச்சு, சிம்பு சம்பள பிரச்சனையால விலகுறாருன்னு செய்திகள் இணையத்துல பரவுது. இது குறித்து கிடைச்ச தகவல் என்னன்னா, இந்த செய்திகள் எதுவுமே உண்மை இல்லை. ப்ரோமோ வீடியோ ஷூட்டிங் முடிஞ்சிடுச்சு. ப்ரோமோவை எதிர்பார்த்ததை விட பிரம்மாண்டமா ஆவலை தூண்டுற மாதிரி எடுக்கிறதுக்காக கிராபிக்ஸ் மற்றும் VFX வேலைகள் மும்முரமா நடந்துட்டு இருக்கு. இந்த ப்ரோமோவை யூடியூப்ல விடாம நேரடியா தியேட்டர்ல ரிலீஸ் பண்ணலாம்னு பிளான் பண்றாங்க. கூலி பட ரிலீஸ் தேதிக்கு முன்னாடி VFX வேலைகள் முடிஞ்சா அன்னைக்கே ப்ரோமோவும் ரிலீஸ் பண்ண பிளான் இருக்கு. இல்லைன்னா இந்த மாச இறுதிக்குள்ள வெளியாகிடும். படத்துக்கு எதிர்பார்ப்பு அதிகமா இருக்கு. அதனால மேக்கிங்லையும் பிரம்மாண்டமா காட்ட பிளான் பண்ணிருக்காங்க. பட்ஜெட்டும் பெருசாகி இருக்கு. செப்டம்பர் 2வது வாரத்துல படப்பிடிப்பு ஆரம்பிக்க பிளான் பண்ணிருக்காங்க. பட பூஜையும் படப்பிடிப்பும் ஒரே நாள்ல ஆரம்பிக்கும். இந்த இடைவெளியில சிம்பு 10 கிலோ எடையை குறைக்க பயிற்சி பண்ணிட்டு இருக்காரு. படம் திட்டமிட்டபடி நடக்கும். இந்த தகவல் படி படம் டிராப் ஆகல, எல்லாம் சரியா நடக்குது அப்படின்னு தெரியுது. இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், share பண்ணுங்க. மேலும் இது மாதிரி சுவாரஸ்யமான சினிமா செய்திகளை தெரிந்து கொள்ள நம்ம Cinema Junkie சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல மீண்டும் சந்திப்போம்.